மகா கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கரெக்டாக கோடீஸ்வரி கோயிலுக்கு வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு மகா, நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னோட அக்கா ஒரு சுயநலவாதி. அவள் யாருக்கு எந்த கஷ்டத்தையும் பற்றி அவள் கவலைப்படவே மாட்டா. அவளுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் அவள் நிறைவேற்றிப்பா, புரியுதா? அதனால தான் உன்னை யூஸ் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. இல்லை, நான் பொய் சொன்னதுனால வீட்டில் யாருமே என்னை ஏற்றுக்கலை, அது மட்டும் இல்லை சூர்யாவோட மனசில் அவ்வளோ கோவம் இருக்குது அப்படின்னு மகா சொல்கிறாங்க. அப்படி தான் இருக்கும், ஏன்னா பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க கோடீஸ்வரி. கண்டிப்பாக அந்த மனசு மாறும், நீ நல்லா வாழ்வ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனசில் இருக்க தைரியத்தை மட்டும் விட்டுறாத, நீ அழாத, எல்லாமே நல்லபடியாக மாறும் அப்படின்னு கோடீஸ்வரி ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மகா வீட்டுக்கு வராங்க. சூர்யா ஆஃபீஸில் இருக்கார். அப்போ விஜய் வந்து பேசுகிறாரு. நம்ம டாக்டர்கிட்ட சொன்னோம்ல, அவங்க மெயில் அனுப்பியிருக்காங்க, வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியா, சரி, அப்போ தாத்தாக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சூர்யா. அண்ணா உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, அண்ணியை வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி எனக்கு தோணுது, எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, அவங்களோட ஃபோன் நம்பரை கூட பிளாக் பண்ணி வச்சுருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அண்ணி நமக்காக நிறைய தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வீட்டுக்கு வராரு. வந்தவொடனே போயிட்டு தாத்தா ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு தாத்தா கிட்ட பேசுகிறாரு. ஆனால் தாத்தா பேசவே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி கோவமாக இருக்காரு. என்ன தாத்தா என்ன ஆச்சு, எதுக்காக நீங்கள் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. அதுக்கு தாத்தா எதுவுமே பேசல. இல்லை உங்ககிட்ட தெரியாமல் தான் சொல்கிறேன், எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்கிறேன், டாக்டரை வர வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன், ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணாத, டாக்டரை வர வேணான்னு சொல்லிவிடு, ஏன்னா நான் ட்ரீட்மெண்ட் பண்ண ஒத்துக்கவே மாட்டேன், அதுக்கப்புறம் நீ வருத்தப்பட்டு எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வெளிநாட்டிலேருந்து டாக்டரை வர வச்சா நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சூர்யா கேட்குறாரு. ஆமாம் நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டா அப்படின்னு பேசிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே ராஜலட்சுமி வந்து நிற்கிறாங்க. நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து மகாவை எப்படி கஷ்டப்படுத்துறீங்க நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நேற்று மகா எனக்கு டேப்லெட் கொடுக்க வந்தா, வரும்போது ஒரு டேப்லெட் இல்லை, சரி உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு ஒரு ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை, நம்பரை நீ ஏதோ பிளாக் பண்ணி வச்சுருக்க நான் நினைக்கிறேன். அப்புறம் என்னோட மொபைலை எடுத்து ஃபோன் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு நீ இவ்வளோ கஷ்டப்படுத்திகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. நான் உயிரோடு இருக்கும் போதே ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பண்ணுறீங்க, ஆனால் நான் இல்லைன்னா என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணவே மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து சூர்யா எழுந்து போகிறாரு. போயிட்டு ரூமில் இருக்காரு. அப்போ கரெக்டாக மகா வராங்க. மகா கிட்ட சொல்கிறாரு, தாத்தா வந்து எதுவுமே சாப்பிடல, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இல்லைங்க நேற்று உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன், டேப்லெட் காலி ஆகிடுச்சு, ஆனால் நீங்கள் நம்பரை பிளாக்ல போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு மீட்டிங்கு தொடர்ந்து ஃபோன் அடிச்சுட்டே இருந்தனால நான் போயிட்டு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அங்கேருந்து மகா போகிறாங்க. போயிட்டு தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, எதுக்காக யாரோ மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்களே, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்லை இல்லை நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எதுக்காக சாப்பிட மாட்டீங்க? நீங்கள் டேப்லெட்லாம் சாப்பிடணும், சாப்பாடெலாம் நல்லா சாப்பிடணும், அப்போ தானே உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மகா ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா நடந்து எதையுமே சொல்லலை, அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. கௌதம் வராரு. வந்து சித்ராதேவி கிட்ட கேட்குறாரு, அம்மா ஒரு 5 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குடா, எதுக்கு உனக்கு 5 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி கேட்குறாங்க. இல்லைம்மா அந்த ஐஸ்வர்யா ஏதாவது பண்ணணும் அதுக்கு தான். இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, 5 லட்ச ரூபா இல்லை 10 லட்ச ரூபா பணம் கூட நான் கொடுக்குறேன், ஆனால் எல்லாமே நீ கரெக்டாக பண்ணணும், ஆனால் நீ எதுவுமே சரியாக பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எல்லாமே நான் யோசித்து நான் பண்ணிக்கிறேன், தேவையில்லாத நீ இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கௌதம பயங்கரமாக சித்ராதேவி திட்டுறாங்க. கௌதம் அங்கேருந்து.